ஹாய் வீவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரகுநாத் பேசுகிறேன். இந்த வீடியோ பதிவு எதுக்காகனா, போன வீடியோ பதிவில் நம்ம வந்து செல்ஃபோன் பயன்படுத்துவதால் ஏற்படக்கூடிய தீமைகளை பற்றி பார்த்தோம். ஸோ இந்த வீடியோவில் செல்ஃபோன் பயன்படுத்துவதனால நன்மைகள் என்னென்னு பார்த்துடலாம். நன்மைகள் என்னென்னா, ஒரு விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னு நினச்சிங்கன்னா இந்த மொபைல் ஃபோன் வந்து உங்களுக்கு தெரியப்படுத்தும். அதாவது யூடியூப்போ கூகுளோ பயன்படுத்தி நம்ம வந்து ஒரு விஷயத்தை கற்றுக்கலாம். அதே இதில் வந்து நீங்கள் வீட்டில் தான் இருக்கீங்க, போய் ஒரு பக்கம் போய் சம்பாதிக்க முடியலாட்டியும் யூடியூப் கூகுள் மூலம் பயன்படுத்தி சம்பாதிக்கிற வாய்ப்புகளும் இருக்குது. அதே மாதிரி எஜுகேஷன் பர்பஸும் இருக்குது. எஜுகேஷன் பர்பஸ்னால் நீங்கள் ஒரு இதை புக்கில் ஒரு விஷயத்தை பார்க்குறீங்க, அது புரியலாட்டியும் நீங்கள் வந்து யூடியூப்லேயோ அல்லது கூகுள்லேயோ சர்ச் பண்ணும்போது அது பற்றியான விளக்கத்தை தெளிவாக சொல்லி நல்லா புரிய வச்சுருப்பாங்க. அதுக்கும் பயன்படுத்தலாம். அதே போல் விவசாயத்துக்கும் பயன்படுத்திக்கலாம். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, விவசாயத்துக்கு எந்த மருந்து எப்படி போடுறது எல்லாமே வந்து அதில் நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது எந்த அளவில் கொடுக்கறது ஒரு செடிக்கு அப்படிங்கிறத கூட எல்லாம் கம்ப்ளீட்டாக சொல்லியிருக்காங்க. ஸோ எந்த அளவுக்கு நன்மை இருக்கோ அந்த அளவுக்கு தீமைகளும் இருக்குது. ஸோ வந்து மொபைல் ஃபோனை நம்ம எந்த விதத்தில் யூஸ் பண்ணுறோமோ அந்த விதத்துக்கு வந்து நமக்கு நன்மையும் இருக்குது, தீமையும் இருக்குது. நம்ம நல்ல விஷயத்தை தேடும்போது அது நல்ல விஷயங்களாக கிடைக்கும். அதே சமயத்தில் தீய விஷயங்களை தேடும்போது அதிக அளவில் பாதிப்புகளும் கொண்டு வரும். ஸோ இந்த வீடியோ முடிஞ்சது. வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்த அனைவருக்கும் நன்றி. தொடர்ச்சியாக என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.